சூப்பர். ஆஹா ஆஹா ஓடிக்குது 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 ஓடிக்குது. சூப்பர் சூப்பர் மாடு. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. ஆயிரம் இந்த மாட்டுக்கு ஆயிரம், இந்த மாட்டுக்கு ஆயிரம், இந்த மாட்டுக்கு ஆயிரம். அருமையான மாடு. ஆயிரம். முரட்டு பக்கம் ஐநூறு, முரட்டு பக்கம் ஐநூறு. நம்ம சக்குடி ஜல்லிக்கட்டு சிறப்புங்க. ஆயிரம் இந்த மாட்டுக்கு ஆயிரம். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. இந்த ஐநூறு முரட்டு பக்கம் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டு யாரும் மாட்டை பிடிக்காத
ஆயிரத்தி ஐநூறு வாங்கிக்க வாட தம்பி.
ஜெயகலதி விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள
ஆனே இப்ப பின்னர் மாடுகள் வாங்க தம்பியா, இந்த மாடு என்ன இந்த
மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சு போவாங்க.
ஒரே ஒரு ஒரே ஒரு
தம்பி அப்படியே போங்க.
தமிழ்நாடு காவல்துறை கார்த்திக் மாடு. மாட்டின் பெயர் விக்கி, மாட்டின் பெயர் விக்கி. இப்ப பாரு. ஆஹா சூப்பர் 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 மாடு, அருமையான மாடு. ஆஹா சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு
சூப்பரா சூப்பர் சூப்பர். ஒரே ஆளு ஒரே ஆளு ஓட்டா மாடு விட்டு விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. மதுரையின் பேர் பிசாசு, மாட்டின் பேர் பிசாசு.
ஓடா பிசாசு
ஆசை சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிக்கலாம், தொந்தரவு பண்ணாத.
ஆறு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு விட்டு.
திருப்பதி மாவீரன் அருமையானவர், புடிச்சு பாரு. ஒரு ஆள் சூப்பர்.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
மாடு வெற்றி பெற்றது. கொட்டமுயல் வழக்கறிஞர் கோபி அமரன் பாலு பிரதேசன் வெண்டி முத்து டூ பாயிண்ட் ஜீரோ மாட்டின் பெயர்.
ஒன்றிய கண்டுபிடி கிழக்கு ஊராட்சி மன்ற தலைவர்
மாடு வெற்றி பெற்றது.
ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
பச்சை கோபன் அருமையான மாடு வருது. ஒரு ஆள் குடி.
ஒரே ஆள் மாடு, அருமையான மாடு. ஓட்டது. ஆஹா, காத்து இந்த குரு சாமி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் அங்கு புடிச்சுப்பார். ஒரே விடி, ஒரே விடா அட்டேப்பா. சூப்பர் மாடு, சூப்பர். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வளர்ச்சிபுரம் நூத்தி எட்டு நினைவாக பாரதியார் மாடு. சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வைப்போம். மாடு வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது. அந்த மாடு மாடு மெட்ராஸ் நினைவாக அந்த மாடு. மாட்டின் பேர் குட்டி மாடு. மேல மாடு சூரிய சூரியத்தி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஆள் பிடி. தம்பி விட்டு தொந்தரவு பண்ணாத, அதை மாடு போகலாம். மாடு வெற்றி பெற்றது.
Super super super.
Madurai மாவட்டம் குண்டன் சதீஷ் பிரபு மாடு. ஒரு ஆள் குடி. மாடு சொல்றாரு, ஒரு ஆள் குடி சொல்றாரு. நல்ல தம்பி, ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஆண்டவர் வட்டாரம் ஜெயம் பாலா நினைவாக பாண்டி சவலை. பாண்டி சவலை. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஆலங்குளம் காந்தி மாடியா, ஒட்டாளம் மாடியா, காந்தி பொம்மை. அருமையான மாடு. காந்தி மாடு. வரட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பி கே சார்பாக வந்த மாடு. சூப்பர் மாடு. ஆஹா, அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் யானை அலோஸ் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. பிடிச்சு பார். ஒரே ஆள் பிடி வைப்பா. மாடு வெற்றி பெற்றது. உண்டி சம்பவ மாடு. சூப்பர் மாடு. அப்படி பிடிச்சு அப்படி பிடிச்சு தம்பி. மாடு பிடி மாடு. சிவகங்கை மாவட்டம் வர்ற மாடு.
மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா திரு பி ராசேகரன் அவர்களுக்கு மதுரை மாவட்டம் சக்குடி கிராமம் ஸ்ரீ முப்படி கோயில்
சிவகங்கை மாவட்டம் கொந்தையை சீமை.
அவர்களுக்கு பொன்னாடு புகழாரம் சூட்டப்படுகிறது.
ஒரு ஆள் பிடி. ஆமா பீச்சு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, ஆனா ஆனா ஆனா
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் பாண்டி. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஜல்லிக்கட்டு திருவிழாவை சிறப்பிப்பதற்காக வந்திருந்த
ஆசோலம் மெக்கானிக் மாடு. ஒரே மாடு, ஒரே ஆள் பிடிச்சு மாடு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா. ஒரே ஆள் பிடி. ஒரு மாடு வீட ஒரே ஆள் பிடி பாப்பா. அருமையான மாடு வருது. சூப்பர் மாடு வருது. பிடிச்சுப்பா. ஒரே ஆள். ஒரு ஆள் அப்படி பிடிச்சு போடு தம்பி. தம்பி விட்டாத, அப்படி பிடி. ஆ மாடு வெற்றி பெற்றது. அம்மன் குறிச்சி சூப்பர் மாடு. ஒரு ஆள் இப்படி தொந்தரவு பண்ணாத தம்பி, தொந்தரவு பண்ணாதா. ஆஹா, ரெண்டு பேர்லாம் குடிச்சா செல்லாது. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. வர மாடு மதுரை மாவட்டம் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ஒரு ஆள் குடி.
சூப்பர் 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 மாடு வெற்றி.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர மாடு ஆறு மாடு எஸ்எம்ஆர் அருண்குமார் மாடு. வீரர்கள் எச்சரிக்கை, வீரர்கள் எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஓசில ஓட்ட
ஆறு மாடு எஸ்எம்ஆர் முரளி மாடியா, எஸ்எம்ஆர் அருண்குமார் மாடு, கவுன்சிலர் மாடு. பிடிச்சுவார். ஒரே ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு. சிவா பிரதர்ஸ் மாடு. மாட்டின் பேர் தம்பி, மாட்டின் பேர் தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தண்ணீர் நாய் சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாடு. ஒரு ஆள் போய் தொந்தரவு பண்ணாத, தொந்தரவு பண்ணாத, அவன் போட்டோம் அப்படியே புடிச்சு போட்டோம். மாடு புடி மாடு. திருவாரூர் மாடு மரம் மாடியா, மரம் அருணா ஐம்பது மரம். சூப்பர் மாடு. போடு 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 வந்து வந்து மாடு. சூப்பர் மாடு.
சூப்பரா
மாடு நம்ப மாடியா. திருவாரூர் மாடு முரட்டு மாடா இருக்கியா? ஆத்து ஆத்து.
தாரா பாண்டியன் ஒன்றிய செயலாளர் கல்லுப்பட்டி கிழக்கு ஒன்றியம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்தமிழ்
ஏ திருவாரூர் மாடு கொச்சா மாடு வெற்றி பெற்றது.
இந்த
மதுரை மாடு.
மாடுகள்
மதுரை மாவட்டம் பத்து ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் முத்துசெல்வி சரணி மாடு. ஒரு ஆள் பிடி. தொந்தரவு பண்ணாரா? அப்படி பிடி தம்பி. மாடு புடி மாடு. ராமகிருஷ்ணன் நினைவாக தமிழ் பாடி மாடு. புதூர் மாவட்ட ஆனந்த பிரஸ் மாடு. பிடிச்சுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தம்பி தொந்தரவு பண்ணாத, அது மாதிரி பிடிச்சு போடலாம், அது பிடிச்சு போடலாம். மாடு புடி மாடு. மதுரை மாவட்டம் உடையாம்பட்டி.
சூப்பர் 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 சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. அழகர் அவர்களின் சார்பாக வந்த மாடு அரசு குருகால சூப்பர் மாடு. மாடு மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு தம்பி மாடு வெற்றி பெற்றது. நரசிங்கம் சுரேஷ் மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. தொந்தரவு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தள்ளிவிடு. சூப்பர் மாடு. ஒரு ஆளே விடு, தொந்தரவு பண்ணாத. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
ஒன்றிய செயலாளர் கல்லுப்பட்டி கிழக்கு ஒன்றியம் ஊராட்சி தலைவர் முத்தம்பட்டி வழங்கும் ரொக்க பரிசு.
வரிசை மாடுக்கு பரிசு அள்ளி கொடுக்குறாருப்பா. தம்பி தொந்தரவு பண்ண.
சூப்பர் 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 சூப்பர்.
அருமையான மாடு, சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. பரிசு வாங்கிக்க, மாடுகள் பரிசு வாங்கிக்க பாரு. அருமை மதுரை மாவட்டம் பி கே பிரணவ் பிரணவ் மாடு மாடு பிடி மாடு. ரொக்க மானியார் மகேந்திரன் சார்பாக சொட்டப்பட்டி சந்திரன் தேவர் மாடு. ஆப்பிள் குட்டை தம்பிலா, ஆப்பிள் குட்டை, ஆப்பிள் குட்டை மாடு வீரர் மானியார் மகேந்திரன் சார்பாக வந்த மாடு. சந்திரன் சேர்வ மாடு. சூப்பர் மாடு. ஆப்பிள் குட்டை மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர மாடு ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள், ஒரே ஆளு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கனுங்க. அகரம் பப்ளு பலகை பப்ளு நெல்லை மாடு, அகரம் மாடு, நெல்லை மாடு, நெல்லை மாடு, நெல்லை மாவட்ட மாடு, நெல்லை மாடு.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பெரிய ஆலங்குளம் பட்டாள மாடு. இப்ப பாரு எப்படி போடுங்க. சூப்பர் மாடு.
கருப்பட்டி கிழக்கு ஒன்றிய தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை பரம்படி மாடு வருது. ஒரு ஆள் குடி பார்ப்போம். பரம்படி மாடு நல்ல ஃபேமஸான மாடு. ஒரே ஆள் குடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. அதிகாலை டாஸ்மாக் கணேசன் சேர்வை மாடு. மாட்டின் பேர் அமரன். மாடு வெற்றி பெற்றது. பட்டா கத்தி புடிச்சு பாரு. பட்டா கத்தி ஒரு ஆள் குடி. பட்டா கத்தி ஒரே ஆள் குடி, ஒரு ஆள் குடி. அப்படி தொந்தரவு பண்ணாத. மாடு தம்பி மாடு வெற்றி பெற்றது. சத்திரப்பட்டி பிரகாஷ் சார்பாக ஒரே ஆள் குடி, ஒரு ஆள் குடி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சாணம்பட்டி முத்தாரம்மன் கோயில் மாடு. சண்டியர் முத்து ஒரே ஆள் குடி. சண்டியர் முத்து. எப்ப தொந்தரவு பண்ணாத, அவனை தொந்தரவு பண்ணாத. மாடு புடி மாடு. அது தம்பி வாங்கிக்க வந்து
வராங்க, பத்து இப்பதான் வராங்க.
என்ன சொல்ற? டோக்கன் பண்ணி கொடுக்கலையா? இல்லைன்னா அவுத்துக்கலாம்.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இறக்க போறாங்களாம். வர மாடுதான்.
அது
ஓடிப்போ.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது. மல்லாக்கோட்டை நாடு, மல்லாக்கோட்டை நாடு விமல் சார்பாக வந்த மாடு. ஒரே ஒரு பாப்பா பிஎஸ்கே நண்பர்களின் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் புடி. ஆ சூப்பர் சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. என்னடா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை ஆதி அழகர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. கட்டே குத்துது, ஒரு தெரியுது, அப்படியே அப்படியே மா சூப்பர் மாடு. ஆஹா மாடு வெற்றி பெற்றது. பி ஆர் பிறவை தளபதி வீட்டு ரவி மாடு போட்டிருக்கு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் குடி, அவனை தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்றது. பி ஆர் பிரபு மாடியா, பி ஆர் டிரைவர் பிரபு மாடு, சிஜே பி ஆர் டிரைவர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரமணி முனிக்கலை நினைவாக மேல் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஒரு ஆள் புடி, ஒரே ஆள் புடி, நல்ல மாடு தம்பி, ஒரு ஆள் கூட தம்பி, அருமையான மாடா, சூப்பர் மாடு தம்பி, ஒரே ஆள் புடி. ஆஹா மாடு திரும்புது. மாடு வீரர்களை எச்சரிக்கை. ஒரு ஆள் புடி, சூப்பர் மாடு. சேட்டை காமிச்சு ஓடி மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை இடத்தரு அழகா பிரகாஷ் நினைவு மாடு. தம்பி தம்பி கட்டை போய் மாட்டிக்கிற கட்டி போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போயிரு. அழகி சக்குள்ள வேலையாகாது, சக்குள்ள வேலையாகாது, பாத்துக்கா. ஒரு ஆள் படி, ஒரே ஆளு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மவாத்தோட்டம் ஆரணி ராமன் அம்பலம் சார்பாக வந்தது. சக்கரவர்த்தி பாண்டிய மாடு, மாட்டின் பேர் காசி. பிடிச்சுப்பா, ஒரு ஆள் பிடி. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. ஆஹா வீரன் மாடு வெற்றி பெற்றது. வீரர்கள் எச்சரிக்கை மாடு ரிட்டனார். திருச்சி மாவட்டம் சந்தை பிடிச்சு மாடு படமாடு பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரு பி ஆர் சாமி என்ன சார்பாக வந்த மாடியா, அழகான நொண்டிச்சாமி சீன் பிரஸ் மாடு. ஆ சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு, super Super குடியாரு, சூப்பர் குடியாரு.
super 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 super. ஆறுமடா. போட்ட ஓடு, போட்ட ஓடு கல்சரி கிழிஞ்சு போச்சு.
சட்டியே ஓட்ட போட பிடிச்சாடா.
போட்ட ஓடு கல்சரி கிழிஞ்சு போச்சு. ஆறுமடா. மாடு வெட்டி விட்டு, மாடு வெட்டி விட்டு.
மா மாடு குடிமாடு, மாடு குடிமாடு. மெட்ராஸ் வேலூர் செல்லூர் அயனார் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பேர் அட்டு.
வேஷ்டி பாரம்பரிய முறைப்படி
மாட்டின் பேர் அட்டு. அடுத்த வர்ற மாட்டுக்கு மாட்டுக்காரங்களுக்கு வேஸ்ட் தீர்ந்துருச்சு. அதுக்கு பிறகு ஐநூறு ரூபா உங்களுக்கு கையில கொடுத்துருவாங்க, வாங்கிக்கோங்க, காசை வாங்கிக்கோங்க. மாட்டுக்காரங்களுக்கு வாங்கிக்கோங்க தனியா. ஜெயிச்சா மாட்டுக்காரங்களுக்கு ஐநூறு ரூபா. மதுரை மாவட்டம் அம்பலத்தடி ஸ்ரீ பட்டவசாமி காலை சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிக்க. அண்ணே சாமினே இருக்கா? மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாடு வெளியே
வர்ற மாடு மதுரை மாவட்டம் அஞ்சூர் சுண்ணாம்பு. மாட்டின் பேர் மருது. மாட்டின் பேர் மருது. ஒரே மாடு வெற்றி பெற்றது. அடே மாட்டுக்கார வாடு. அடே அந்த மாடு ரெட் மாணிக்கா. ஒரு பிடி தொந்தரவு பண்ணாத, அருமையா பிடிக்கிறா. மாடு புடி மாடு சூப்பர்.
என்னது?
மாடு வெற்றி பெற்றது. முத்து மாடு. மாட்டின் பேர் டூ பாயிண்ட் ஜீரோ. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன்
எத்தனை மாடு இருக்கு? இருபது மாடு.
மேல சக்குடி மாடு.
நல்லா பார்த்தியா? இல்லை
சிவகங்கை சீமை திருப்பூர் புதூர் ஆகாசகாளி மாடு செய்த மாடு.
எங்கே வரிசையில் வரிசையில் வந்து பார்த்தியா?
மாட்டின் பேர் கிரிமினல். புடிச்சு பாரு. ஒரு ஆள் குடி, ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் குடி வைப்பா.
அவ்வளோதானா? சரி வா, உன் மாடு மாடு அவுக்குறியா?
மாடு வெற்றி பெற்றது.
அப்போ மாட்டை விட்டுறியா?
வர்ற மாடு சிவகங்கை சீமை கருத்த ஐயனார் கோயில் மாடு. மாட்டின் பெயர் வேலு. ஒரே ஆள் குடி, ஒரு ஆள் குடி.
இருபது மாடு, முப்பது மாடு இருக்கும்.
ஆ super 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 ஆ
super super மா. ஆஹா அருமையான மாடு. அங்கெல்லாம்
தம்பி அங்கே போய் மாடு விட்டேன்.
மாடு மாடு ஒரு ஆள் குடி, ஒரே ஆள் குடி, ஒரு ஆள் குடி.
மாடு வெட்டி விடு, மாடு வெட்டி விடு.
ஒரே தொந்தரவு பண்ணாதா.
ஒருத்தர் பிடிங்கப்பா,
மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் வாசன். அருமையான மாடு. புடிச்சுப்பார். ஒரு ஆள் குடி, ஒரே ஆள் குடி பாப்பா. ஒரு ஆள் குடி, ஒரே ஆள் குடி.
ஏய், அந்த கருப்பு மணி வெளியேற்று, அந்த கருப்பு மணியை வெளியேற்ற.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. ரெண்டு பேரும் பிடிச்சிங்க.
ஒருத்தர் பிடிங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றுச்சு. சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றுச்சு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. புடிச்சுப்பார்.
சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு.
ஜெமின் தட்டமாடியா பிஆரின் சீனா சீனா பிஆரின் சீனா மாடு புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி பாப்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். ஒரே பிடி பாப்பா. மாட்டின் பேர் ராமு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் பெயர் பரளி. மாட்டின் பெயர் பரளி. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். அருமையான மாடு. தொந்தரவு பண்ணாம பிடி. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு.
மாட்டின் பெயர் கருப்பு. சூப்பர் சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாட்டின் பெயர் கருப்பு. ஆஹா, ஐம்பது வச்சுக்கா. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுக்காரர் வெற்றி பெற்றார். மெட்ராஸ் அவர்களின் கொம்பன் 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 மாடு. ஒரே ஆள் குடி. தம்பி தள்ளி போய்க்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பொறுப்பு சூப்பர் மாடு. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. புடிச்சு பாரு. ஒரே ஆள் குடி, ஒரு ஆள் குடி பார்ப்போம். ஒரே ஆள் படி. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. யாருக்கு எல்லாரும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் வண்டியூர்
எச்சரிக்கை. மாடு இருப்பா.
வீரர்கள் எச்சரிக்கை. வெற்றி பெற்றுச்சு. டோக்கன் டோக்கன்
மாடு விட்டு.
திருப்பதி வரமாடு முதல் ஏகே கோபால் ஆயிரத்தி நூத்தி பதினாறு பட்சம் ஜாக்குடி கடைசி மாடு ஆயிரத்தி நூத்தி பதினாறு மாடு. இந்த மாட்டுக்கு ஆயிரம், இந்த மாட்டுக்கு ஆயிரம், அருமையான மாடு. ஆயிரம். முரட்டு பக்கத்துல ஐநூறு, முரட்டு பக்கத்துல ஐநூறு. நம்ம தற்கொலை சிறப்பு ஆயிரம். இந்த மாட்டுக்கு ஆயிரம். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. இந்த ஐநூறு முரட்டு பக்கம் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. யார் மாடு பிடிக்காத மாடு விடும்.
ஆயிரத்தி ஐநூறு வாங்கிக்க வாட தம்பி.
எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள
ஆனே இப்ப
மாடு
பின்னர் மாடுகள் வாங்க தம்பியா, இந்த மாடுகள்
மாட்டுக்காரர் மாட்டை புடிச்சு போங்கப்பா.
டேய் தம்பி, வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. மாடுகள் தம்பி, மாடுகள் தம்பி, அந்த காளி மாடு தம்பி ஆடுறா, இங்க வாடா, இந்த இருக்கிற அண்ணே, இங்க இருக்கிற வரா, இங்க வாங்கிக்கிறா. சூப்பர் மாடுடா தம்பி, வாழ்த்துக்கள். கடைசி மாடு நொறுக்கி விட்டுறா, கடைசி மாடுனாலே நொறுக்கி விட்டுறா. அருமையான மாடுடா தம்பி, சூப்பர் மாடுடா.
எங்களது விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள மதுரை வடக்கு மாவட்ட மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் வணிகத்துறை மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அவர்களை பி மூர்த்தி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாட்டுக்காரு தம்பி, காரி மாடு ஓடுது, இங்க வா, சுரேஷ் கூப்பிடுது. தலைவர் ரொக்க பரிசு வாங்கிக்கா, தலைவர்கிட்ட பரிசு வாங்கிக்க, காசு இல்லையா சக்குடி வாங்கிக்கா. தலைவர் காசு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாரா? வாங்கிக்க தம்பி, வாங்கிக்க வாங்கிக்க.
உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான மாதிரியா, அருமையான மாதிரி, சூப்பர் மாதிரி.
உயர்திரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அதிகாரி அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை எங்களது விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை எங்களது விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு மட்டாட்சியை எங்களது விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை எங்கள் விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை ஆய்வாளர் அவர்களை எங்கள் விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு வருவாய் ஆய்வாளர்கள் அவர்களை எங்களது கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை எங்களது கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்திரு சுகாதாரத்துறை இயக்குநர் அவர்களை விழாக்குழு சார்பாக பொருள் சுகாதாரத்துறை இயக்குநர் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக
எங்க அண்ணன் சங்கியா அவருக்கும் சோத்துப்பானை கண்ணே வரிச்சூர் அவருக்கும் கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி. சூப்பரா இருந்துச்சுப்பா. மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர்களுக்கும் வெள்ளக்குப்பான் சங்கியா அவர்களுக்கும் வரிச்சூர் சோத்துப்பானை கண்ணன் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. கருப்புக்கள் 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 சோத்துப்பானை கண்ணன். மோர் ரூபா, மோர் காலி காலி மீண்டும் இன்னொரு தடவை
தம்பி தம்பி கயிறு போடுங்கப்பா. ஜல்லிக்கட்டு முடிஞ்சு, தயவு செய்து கயிறு போடுங்க நண்பா.
கடைசி இரண்டு பேஜிகளுக்கு மாட்டை பத்திரமாக அனுப்பிய கருப்புக்கால் தளபதி அவர்களுக்கும் வெள்ளக்குப்பம் சங்கை அவர்களுக்கும் கருப்புக்கால் சோத்துப்பானை கண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்
ஜல்லிக்கட்டுக்காகவே வாழ்ந்து ஜல்லிக்கட்டுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த எங்களது பி ஆர் ஐயா அவர் நீடோடி வாழ்க என்று ஜல்லிக்கட்டு கோடான கோடி இளைஞர்கள் நெஞ்சில் உயிர் வாழும் எங்களது தலைவர் பி ஆர் ஐயா இன்று போல் என்று வாழ்க.
ஜோரா கைதட்டுங்க. ஜோரா கைதட்டு.
சக்குடி மந்தையில அவர் பேர் வழங்குற மாதிரி சீரும் சிறப்புமா ஜல்லிக்கட்டு நடத்தி கொடுத்து பல்வேறு கோடிக்கணக்கான இளைஞர்களை ஜெயித்து பல கோடி இளைஞர்கள் நெஞ்சில் வாழும் எங்க ஐயா பி ஆர் ஐயா நீடோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க. நாங்க கண் இசைச்ச கோடி இளைஞர்களை கூட்டி வைக்கும் எங்க ஐயா சிரிக்கும் சின்ன குழந்தை இவர் இன்று போல் என்று வாழ்க வாழ்வாங்கு வாழ்க. சக்குடி மந்தை எங்க ஐயா வந்து எங்க கேரளா வருதா, எங்க கேரளா வருதா, எங்க ஐயா வாழ்க்கை எங்க கேரளா திரும்பி வருதா. நீரோடு வாழ்க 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 வளமுடன் வாழ்க நலமுடன் என்று வாழ்த்த கூடி நன்றியை கூடி எங்க ஐயாவுக்கு கோடான நன்றி சொல்லி நன்றி நன்றி வணக்கம்.
தம்பி.